யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பத்தாம் வட்டாரம் வீராமலையை பிறப்பிடமாகவும் நீர்கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பொன்னம்மா பொன்னுத்துரை அவர்கள் இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான குழந்தைவேலு சின்னத்தங்கம் தம்பதிகளின் அன்பு மகளும், சுப்பிரமணியம் பர்வதம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற பொன்னுத்துரை அவர்களின் ஆருயிர் துணைவியும், பஞ்சலிங்கம் பரமேஸ்வரி, காலம் சென்ற லோகேஸ்வரி, வசந்தி, கமலபூஷணி, தவமுருகன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், செந்தாமரை செல்வி, முருகையா, பாக்கியராசன், குரல் செல்வன், சந்துஜா ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான சொர்ணம்மா, கனகம்மா, மகாலிங்கம், பேரம்பலம் மற்றும் செல்வநாயகி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான செல்லத்துரை, ராசையா, நல்லதம்பி, செல்லம்மா, சோமசுந்தரம், கனகரட்னம், முத்துலிங்கம், நாகம்மா மற்றும் ராசலிங்கம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், ஷோபிகா, சுவன், மதுஷா, மனோஜன், சஹானா, வினோத், வினோஷா, எழில்கவி, சிந்து, அனந்த், சரஜன், செனால் ஆகியோரின் அன்பு பீத்தியும், நீவா, கியான், லியானா, ஆதிரா, ஆரியன் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.